Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அட்மிஷன் வாங்கி ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் எல்லாமே நம்ம இன்ஃபர்மேஷனோட, அவேர்னஸோட, அப்டேட் நியூஸோட வந்து நம்ம சேனல்லேருந்து நிறைய வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி 2020லேருந்து நம்ம சேனலில் இது மாதிரியான தகவல்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம சேனல் சார்பில் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு அதனுடைய அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனல் மூலமாக ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். TNGASA UG admission 2025 சம்பந்தமாக என்ன அப்படின்னா 3 கேள்வி இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டதில் வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், அது என்ன பண்ணுறது, பயமாக இருக்குது, அதனால வந்து அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடுமா, அல்லது அதில் அந்த எரரை வந்து மிஸ்டேக் வந்து கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இல்லை சார், தப்பாக அந்த அப்ளிகேஷன் போட்டதுனால நான் வேற ஒரு அப்ளிகேஷன் போடலான்னு இருக்கேன், அது பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க ஒரு டவுட் இருக்கு. அப்படி வேற அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான 3 இன்ஃபர்மேஷனுக்கு வந்து இந்த இடத்துல இந்த வீடியோல ஆன்சர் இருக்கு. அதனால பொறுமையா கேளுங்க, எண்டு வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்க டவுட் என்னவோ அதுக்குண்டான சரியான கிளாரிபிகேஷன் பதில் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும்னு சொல்லியிருந்தோம். நம்ம சேனல்ல வந்து ரெகுலராக அது சொல்லக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதை மீறி நம்மளை மீறி சில தவறுகள் நடக்க தான் செய்யும். அதனால வந்து சில டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ண முடியாது, கரெக்ஷன் பண்ண முடியாது. ஒன்று, சப்மிட் பண்ணாத வரைக்கும் எப்படி வேணா நம்ம வந்து அந்த சேஞ்சஸ் இருந்தாலும் எடிட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நீங்க சப்மிட்டே பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அந்த மிஸ்டேக் இருக்குன்னு தெரியுது. ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் நேம்ல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இனிஷியல்ல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இமிக் நம்பர் இஎம்ஐசியில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, கம்யூனிட்டி மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஏன் மார்க்கே தப்பா என்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர்னு ஒன்று இருக்கு, இன்னொரு நம்பர் இருக்கு சார், அதில் மாற்றி ரிஜிஸ்டர் நம்பர் தப்பாக பண்ணிட்டேன், அல்லது நான் இயர் ஆஃப் கம்ப்ளீஷன் வந்து நான் போன வருஷமே முடிச்சிட்டேன், ஆனால் இந்த வருஷம் முடிச்ச மாதிரி என்ட்ரி பண்ணிட்டேன். இது மாதிரி பல தவறுகள் மாணவர்கள் செஞ்சிருக்காங்க. ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் இது மாதிரி ஆன்லைன் சப்மிட் பண்றப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டேக் கேர், அது ரொம்ப ரொம்ப அவசியம்தான். அதை மீறி தவறு நடந்துருச்சுன்னா அது எப்படி திருத்த முடியுமா அப்படின்னா சப்மிட் பண்ணிட்டா திருத்த முடியாது. இல்லை போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு நாளோ ரெண்டு நாளோ டைம் கொடுத்துருந்தாங்க. அதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை கரெக்ட் பண்றதுக்காக டைம் கொடுத்துருந்தாங்க. அது யூஜிக்கா பிஜிக்கான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் டைம் கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா டைம் கொடுத்துருந்தா நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ள போய் நீங்க அந்த மிஸ்டேக் என்னவோ அதை வந்து கரெக்ட் பண்ணி திரும்ப சப்மிட் பண்ணிடலாம். ஆனா டைம் கொடுக்கலன்னா என்ன பண்றது? அதனால அதை திருத்த முடியுமானா டைம் கொடுக்கலன்னா நாம அதை சரி பண்றதுக்கான இன்னொரு வழி என்னன்னா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணது பண்ணதுதான்.
அப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கல. அப்போ அதை மீறி நம்ம வேற என்ன செய்யலாம் அப்படின்னா டெஃபினட்டா வேற அப்ளிகேஷன் போடலாமாங்கிற ஒரு சஜஷனும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மனசுல இருக்கு. அதனால வேற ஒரு அப்ளிகேஷன் போடலாம், தப்பில்லை, தப்பில்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்க மிஸ்டேக் இருந்து திருத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்க இன்னொரு அப்ளிகேஷன், இரண்டாவது அப்ளிகேஷன் ஆன்லைன்லயே சப்மிட் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாமே உங்ககிட்ட புதுசா இருக்கணும். என்னென்ன புதுசா இருக்கணும்? உங்க பேரை தவிர மொபைல் நம்பர் வேற ஒரு நம்பர் இருக்கணும். எந்த நம்பரை வச்சு நீங்க முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணி ஆன்லைன்ல ஃபில்அப் பண்ணி தப்பா மிஸ்டேக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்களோ அதுல கொடுத்த மொபைல் நம்பர் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து என்ன இமெயில் ஐடி வந்து மொதல் அப்ளிகேஷன்ல நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி வந்து இப்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அந்த ரெண்டுமே புதுசா இருக்கணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டுமே வேற ஒண்ணு வச்சுக்கிட்டு வேற ஒரு இமெயில் ஐடி 2 நிமிஷம் 5 நிமிஷம்ல கிரியேட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஃபோன் நம்பர் வந்து சப்போஸ் உங்ககிட்ட ஒரு ஃபோன் நம்பர் இருக்குன்னா அதை வச்சு நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா இப்போ அதுக்கு பதிலாக உங்க அப்பா நம்பர் வாங்கிக்கோங்க, அல்லது அம்மா நம்பரை கொடுங்க, அல்லது அண்ணன் நம்பர், சிஸ்டர் நம்பர் யாராவது இருந்தால் அதை கொடுங்க, ஒன்றும் தப்பில்லை. ஸோ நம்பரும் இப்போ மாத்திக்கலாம். அதே மாதிரி இமெயில் ஐடியும் மாறிடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா எப்பவும் போலவே நீங்க tngasa.in website போய் அதை ஓப்பன் பண்ணி நியூ ரிஜிஸ்ட்ரேஷனே புதுசா பண்ணணும். அதுல இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு ஏற்கனவே கொடுத்தீங்க இல்லையா, அதை கொடுக்காதீங்க. ஏன்னா பாஸ்வேர்டு புதுசா வேற செட் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் ஆட்டோமேட்டிக்கா இமெயில் ஐடி நீங்க வேற இருக்கிறதுனால அந்த இமெயில் ஐடி புதுசா இப்ப கிரியேட் பண்ணீங்க இல்லையா டூப்ளிகேட் அப்ளிகேஷனுக்காக, ஸோ அதுக்காக வந்து நீங்க அந்த இமெயில் ஐடி கிரியேட் பண்ண அந்த யூசர் நேம் வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டை கூட வேண்டியதெல்லாம் நீங்க மாத்திக்கோங்க, நல்லது. அதை மாத்திட்டு வேற ஒரு அப்ளிகேஷன் பண்ணிட்டு திரும்ப முதல்ல இருந்து எல்லாமே நீங்க வந்து என்ட்ரி பண்ணணும். அப்ப திரும்ப ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு நிதானமா பண்ணுங்க. இன்னும் 3 டேஸ் இருக்கு, கவலையே படாதீங்க. இன்னும் 3 டேஸ் 24x3 இருக்கு. ஏன் கவலைப்படுறீங்க? உட்காந்தீங்கன்னா நல்லா நிதானமா ஏற்கனவே சப்மிட் பண்ணி ரெண்டாவது அப்ளிகேஷன் டூப்ளிகேட் அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ப்ரொசீஜர் எல்லாம் தெரியும் இல்லையா? அதனால ஏற்கனவே நீங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் ஃபீட் பண்ணிருங்க, என்ட்ரி பண்ணிருங்க. அப்புறம் எது மிஸ்டேக் ஆச்சோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா எந்த இடத்துல மிஸ்டேக்கோ அந்த இடத்த மட்டும் கரெக்டா டைப் பண்ணுங்க. ஓகேவா? உங்க நேம்ல மிஸ்டேக்கா, இனிஷியல்ல மிஸ்டேக்கா, அப்பா பேர்ல மிஸ்டேக்கா, எதுல மிஸ்டேக்கோ அதை வந்து கண்டிப்பா உங்க 10th mark ஷீட்டை வச்சுக்கிட்டு அதை வச்சு அதுல என்ன எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த மிஸ்டேக் எல்லாம் கரெக்ட் பண்ணிடுங்க. மார்க்ல மிஸ்டேக்கா இருந்தாலும் இப்ப 12th mark sheet வந்து நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த மார்க் ஷீட்டை வச்சு அதுல என்னென்ன மார்க் இருக்குன்னு பார்த்து கரெக்டா என்ட்ரி பண்ணுங்க. ஓகேவா? தப்பா பண்ணிடாதீங்க. இல்ல பேட்ச் வந்து எந்த வருஷம் நீங்க முடிச்சீங்கன்னு கேட்டதுல மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னெல்லாம் தவறுகள் பண்ணியிருந்தீங்களோ அதை ரெண்டாவது அப்ளிகேஷன்ல வந்து வேற ஒரு புதுசு இமெயில் ஐடியும் புது மொபைல் நம்பரும் வச்சு நீங்க வந்து இன்னொரு அப்ளிகேஷன் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ வேற அப்ளிகேஷன் போடலாமா அப்படிங்கிறதுக்கும் பதில் சொல்லிட்டேன். அது எப்படி அந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வேற ஏதாவது பிரச்சனை வருமா சார், அப்பவுமே எனக்கு பயமா இருக்கு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா? நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன்ல என்னென்ன காலேஜ் சாய்ஸஸ் கொடுத்துருக்கீங்களோ நீங்க அதே தான் அதே ஆர்டர்ல கொடுத்துருக்கீங்க, அல்லது அதுல ஏதாவது கொஞ்சம் மாறி இருக்கு அல்லது வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன்ல நான் காலேஜ் சாய்ஸ் வந்து நான் நினைச்ச ஒரு காலேஜ் நான் கொடுக்க மறந்துட்டேன், அதனாலதான் இன்னொரு அப்ளிகேஷன் நான் போடுறேங்கிற மாதிரி இருந்தா அப்ப நீங்க இன்னொரு காலேஜ் என்ன கொடுக்கலான்னு இருக்கீங்களோ அதை நீங்க ஆட் பண்ணிடுங்க மறக்காம. எந்த மிஸ்டேக்குக்காக டூப்ளிகேட் அப்ளிகேஷன் போடுறீங்களோ அந்த மிஸ்டேக்கை கண்டிப்பா சரி பண்ணி பண்ணிடுங்க. ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏற்கனவே கொடுத்த காலேஜ் எல்லாம் அதே தான் சார் நான் கொடுக்க போறேன், இன்னொன்னு புதுசா ஆட் பண்ணலாமான்னா தாராளமாக ஆட் பண்ணலாம். நீங்க ஏற்கனவே கொடுத்த அப்ளிகேஷனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு அப்ளிகேஷனுக்கும் சம்பந்தம் இல்லை. பேரு மட்டும் அதே தான் இருக்கும், மார்க் அதே தான் இருக்கும், ஆனா மத்ததெல்லாம் வேற இல்லையா? அதனால அது யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் வேற. இப்ப நீங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் ஒரு காலேஜ் கொடுத்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ல, ரெண்டாவது சாய்ஸும் வந்து நீங்க ரெண்டாவது அப்ளிகேஷன்லயும் ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் கொடுத்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ் காலேஜ் தான் இதுலயும் கொடுத்துருக்கீங்கனாலும் அதுலயும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த காலேஜுக்கு நீங்க கேட்ட கோர்ஸுக்கு ரெண்டு அப்ளிகேஷன் காமிக்கும், பேர் அதே தான் காமிக்கும், ஆனா அப்ளிகேஷன் நம்பர் வேற ஆயிடும் இல்லையா? நீங்க ரெண்டாவது அப்ளிகேஷன் போறப்போ உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வேற ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஜெனரேட் ஆயிரும், புது அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். அதனால அந்த அப்ளிகேஷன் நம்பர் தான் அதுல காட்டும். அப்புறம் உங்க கம்யூனிட்டி நேம் மார்க் எல்லாமே அதே தான் இருக்கும். அதனால உங்களுக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னொரு அப்ளிகேஷன் போடலாம்னா தாராளமா போடுங்க. ஆனா சொன்ன ரெண்டு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டாவது அப்ளிகேஷன் போறப்போ உங்க என்ன அப்ளிகேஷன் நம்பர் வருதோ அதை தனியா நோட் புக்ல டைரியில நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புதுசா ரெண்டாவது அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தரம் இல்லைங்க 20 தரம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி என்ன வேணா செய்யலாம் ப்ரோ. நீங்க வந்து அது சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியாது. அதனால இன்னொரு அப்ளிகேஷன் போடலாம் அப்படிங்கிறப்ப போடலாம். என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் கேர் எடுத்துக்கிட்டு நல்ல டீட்டெயிலா உட்காந்து பொறுமையா வேற யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்க மாதிரி பக்கத்துல வச்சுக்காதீங்க. நல்ல ஒரு பொறுமையா அப்பா இருந்தாங்கன்னா அப்பா கூட இருக்கட்டும், அம்மா இருந்தா அம்மா கூட இருக்கட்டும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாரல் சப்போர்ட் அவங்க இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுட்டு என்ட்ரி பண்றது தப்பு இல்லை, சப்மிட் பண்றது. ஆனா அவங்களோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டே பண்ணாதீங்க. சப்மிட் பண்ற ஸ்டேஜ் வரைக்கும் ஃபுல்லா என்ட்ரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு தரம் 10 தரம் செக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தரம் செக் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டே ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்தோம்னா அதுக்கு ஒரு முடிவே கிடையாது இல்லையா? எனக்கு அது பிடிக்கும், ஆனா இருந்தாலும் அது இப்போ நமக்கு ஒன்றும் ஒத்து வராது. தப்பு பண்ணிட்டோம்னா திரும்ப. ஸோ அதனால அதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லா பண்ணிடுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதுக்கு வந்து முக்கியமான நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய டவுட்டாக இருந்தால் செப்பரேட்டா வீடியோவா கொடுக்குறேன். இல்லைன்னா நான் வந்து கமெண்ட்லேயே உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். ஓகேவா? Thank you very much. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.